To cinema news. இந்த கேம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, சிங்கர் சுசித்ரா பார்த்தீங்கன்னா வைரமுத்து குறித்து வந்து ஒரு சில சர்ச்சைகளை வந்து கிளப்பியிருக்காங்க. ஏற்கனவே வைரமுத்து மேலே சிம்மையெல்லாம் வந்து குற்றச்சாட்டு வச்சிருந்தாலுமே இப்போ சுசித்ரா என்ன சொல்லியிருக்காங்க, வைரமுத்து வந்து ஒரு மோசமான நபர், நம்ம பாடிட்டோம்னா அதை பாடினது ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு, நல்லா வந்து ஈர்க்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பேசுறதே வந்து வல்கராக தான் பேசுவார். ஸோ ஒரு நாள் என்னை வீட்டுக்கு கூப்பிட்டு இருந்தார், நான் எங்கள் பாட்டியோட போயிருந்தேன். ஸோ கூப்பிட்றத பார்த்தீங்கன்னா என் பாட்டி புரிஞ்சுக்கிட்டு நாலு வாக்க நாலு வார்த்தை நாக்கை பிடுங்குற மாதிரி வைரமுத்துவை பார்த்து கேட்டிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வைரமுத்து அப்படியே பயந்து போய் உட்காந்துருந்தா சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க பாட்டி பேசின பேச்சிலே பார்த்தீங்கன்னா பயத்திலேயே வந்து வைரமுத்து இருந்ததாகவும் தகவல் இப்போ வந்து சுசித்ரா சொல்லியிருக்க பார்த்தா வந்து வைரமுத்து மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள். அதே மாதிரி வந்து வைரமுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, சுசித்ரா ஒரு மனநோயாளி, ஏன் இவர் தான் மனநோயாளி, என்னை பைத்திய ஹாஸ்பிட்டல் வந்து இவர் தான் வந்து வைத்தியம் பார்த்தாரான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சுசித்ரா திருப்பி கேட்க, அதே மாதிரி சுசித்ரா இன்னொரு விஷயம் ஜெயம் ரவியோட ஒய்ஃப் ஆர்த்தியும் பார்த்தீங்கன்னா கடுமையாக விமர்சித்து பேசியிருக்காங்க. இப்போ ஜெயம் ரவி எடுத்திருக்க முடிவு நல்ல முடிவுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சுசித்ரா ஜெயம் ரவிக்கு சப்போர்ட்டாக பேசியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சுசித்ரா ஏற்கனவே வந்து நிறைய செலிப்ரிட்டிஸை பார்த்தீங்கன்னா விமர்சித்து பேசியிருக்காங்க. ஒரு சிலது பார்த்தீங்கன்னா பைல்வான் ரங்கநாதன்லாம் போட்டு கிளி கிளி கிழிச்சிருக்காங்க. ஸோ ஏகப்பட்ட விஷயங்கள்ல அவங்களுக்கும் ஒரு ப்ரெஷர் இருக்குது. ஸோ வைரமுத்துவை கடுமையாக இப்போ விமர்சித்து பேச பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குக் குக் வித் கோமாளிலேயும் பார்த்தீங்கன்னா மணிமேகலை பண்ண விஷயம். ஸோ எல்லா விஷயத்திலும் பார்த்தீங்கன்னா அவர் ஆல்ரவுண்டராக பார்த்தீங்கன்னா இப்போ பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி வைரமுத்து குறித்தும் பார்த்தீங்கன்னா பேரு குத்தியும் ரொம்ப வந்து கொச்சையாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்ட ஒரு படி மேலே தாண்டி பார்த்தீங்கன்னா டேரக்டர் கேபி பாலச்சந்தர் சாரையே பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து விமர்சித்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மறைஞ்சிட்டாங்க. ஸோ அவர் வந்து இறந்துட்டாரு, இதுக்கப்புறம் வந்து பேசணும் அவசியம் இல்லை, ஆனாலும் பேசியிருக்காங்க விமர்சித்து. ஸோ இது சினிமா வட்டாரத்தில் பரபரப்பை எடுத்துட்டு இருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் திஸ்.